பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
ராசண்ணா, வீட்டுக்கு சுண்ணாம்ப நல்லா அடிங்கன்னு, பார்க்கவே பள பளன்னு இருக்கணும். புது வீடாச்சே.
என்ன வெண்பா, வீடு கட்டுற வேலையை முடிச்சிட்டு சுண்ணாம்பு அடிக்கிற வேலைகளை ஆரம்பிச்சிட்டீங்க போல இருக்கு.
ஆமா மருதாணி, எங்க ரொம்ப நாள் கனவு நினைவாயிடுச்சுல்ல.
நிச்சயமா வெண்பா, உங்க வீட்டை பார்க்க ரொம்ப அழகா இருக்கு.
அப்படியா புள்ள? அதோட எங்க வீட்டை சுத்தி காய்கறி தோட்டம் போட்டிருந்தேன் இல்லையா, அதையும் விரிவுபடுத்தலான்னு இருக்கேன்.
அட, இதுவும் நல்ல யோசனை தான். அப்போ உங்க தோட்டத்துக்கு நடுவுல தான் உங்க புது வீடு இருக்க போகுது, அப்படிதானே?
ஆமா புள்ள, சரியா சொன்ன. ஆமா, உங்க தோட்டத்துல தக்காளி செடி நாத்துகளை நட்டு வச்சியே, அது இப்ப எப்படி வளர்ந்திருக்கு?
எப்படி வளர்ந்துருக்கா? இதோ இங்க பாரு புள்ள, உங்க வீட்டு சமையலுக்கு தேவையான தக்காளிகளை பறிச்சு கொண்டு வந்திருக்கேன்.
அடடா, பார்க்கவே அதோட நிறம் கண்ண கவருதே. தக்காளி எல்லாம் நல்லா பழமா பழுத்திருக்கு புள்ள. 4 தக்காளி போட்டு சாம்பார் வைக்கலாம். அது மட்டும் இல்ல, 6-7 தக்காளி போட்டு சட்னி பண்ணலாம். அம்புட்டு தக்காளி கொண்டு வந்திருக்க.
ஆமா புள்ள, சட்னியும் பண்ணலாம், அத சுவையான தோசைக்கு தொட்டு சாப்பிடவும் செய்யலாம்.
சரி சரி மருதாணி, அப்படியே இன்னொரு விஷயம் என்னன்னா, என்னோட காய்கறி செடியோட இந்த தக்காளி செடிகளையும் வளர்க்கலான்னு நினைக்கிறேன். ஏன்னா தினம் தினம் நம்ம உணவுல நம்ம அதிகமா பயன்படுத்துற காய்கறிகள்ல இதுவும் ஒண்ணு. இதுக்காக நம்ம அடிக்கடி கடத்தெருவுக்கு போய் வாங்கிட்டு வர வேண்டிய அவசியம் இல்லையே. போயிட்டு வர நேரமும் மிச்சமாகும்.
நீ சொல்றதும் சரிதான் வெண்பா. நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகளையும் கீரை வகைகளையும் நாமளே சாகுபடி செஞ்சு பயன்படுத்திக்கலாம். அதோட நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நாம கொடுக்கலாம். இது மூலமா நமக்கு வருமானமும் கிடைக்கும்.
ஆமா மருதாணி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட செல்வி அக்கா வந்து வெண்டைக்காய் கத்திரிக்கான்னு இது எல்லாத்தையும் வாங்கிட்டு போனாங்க.
அப்படியா புள்ள? செல்வி அக்கா கூட தோட்டம் எப்படி அமைக்கணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுல தக்காளி நாத்துக்களை நட்டு வளர்க்கணும்னு விருப்பப்படுறாங்களாம். இப்ப நம்ம ஊர்ல விவசாயம் கூட்டம் நடக்க போகுது. அந்த கூட்டத்துல இது சம்பந்தமான விவரங்களை சொல்ல போறாங்க. வாப்புள்ள, நாம எல்லாரும் சேர்ந்து போய் விவரங்களை கேட்டுட்டு வந்துருவோம்.
சரி மருதாணி, கூட்டத்துக்கு வந்துட்டோம். இங்க யாரு என்ன விவரத்தை சொல்ல போறாங்க?
சொல்றேன் வெண்பா. தக்காளியில் ஒருங்கிணைந்த நோய் மேலாண்மை குறித்து கலவை ஆதிபராசக்தி தோட்டக்கலை கல்லூரி உதவி பேராசிரியர் DR.K.Manikandan அவங்க தான் வந்து விவரங்களை சொல்ல போறாங்க. கவனமா கேட்டு தெரிஞ்சுப்போம்.
உலக அளவில் தக்காளி ஒரு மிக முக்கியமான காய்கறி பயிராகும். இதில் தக்காளி உற்பத்தியில் இந்தியா இரண்டாவது இடத்துல இருக்குது. இந்திய அளவில் தமிழ்நாடு முதல் 10 இடத்துல இருக்குது. இருந்த போதிலும் உற்பத்தி திறனில் நாம் மிகவும் பின்தங்கி இருக்கிறோம். இதற்கு தக்காளி பயிரை தாக்கி அழிக்கக்கூடிய நோய்கள் ஒரு மிக முக்கிய காரணமாகும். இதன் காரணமாக அவ்வப்போது பயிர்கள் பாதிக்கப்பட்டு மகசூல் இழப்பு ஏற்படுகிறது. இப்பகுதியில் தக்காளி பயிரை தாக்கி அழிக்கக்கூடிய மிக முக்கியமான நோய்களையும் அதன் ஒருங்கிணைந்த நோய் மேலாண்மை முறைகளையும் பார்க்கலாம். முதல்ல ஒருங்கிணைந்த நோய் மேலாண்மை முறை என்பது ஒரு முழுமையான நோய் கட்டுப்படுத்தும் அணுகுமுறையாகும். இது பல்வேறு நோய் கட்டுப்பாட்டு உத்திகளை ஒருங்கிணைக்கிறது. பாரம்பரிய பயிர் மேலாண்மை முறைகள், நோய் எதிர்ப்பு திறன் கொண்ட பயிர்களை பயிரிடுதல், உயிரியல் பூஞ்சான கொல்லிகளை பயன்படுத்துதல் மற்றும் ரசாயன வேதிப்பொருட்களை பயன்படுத்தி நோய்களை கட்டுப்படுத்துதல். இம்முறையானது நோயின் தாக்கத்தை குறைப்பதற்கும் சுற்றுச்சூழல் பாதிப்பை குறைப்பதற்கும் நிலையான விவசாயத்தை ஊக்குவிப்பதற்கும் உதவுது. தக்காளி பயிரை தாக்கி அளிக்கக்கூடிய மிக முக்கியமான நோய்களில் முதல்ல வருவது நாற்றல்கள் நோய். நாற்றல்கள் நோயோட அறிகுறிகள் பார்த்தாக்க நாற்றல்கள் நோய் இரண்டு நிலைகளில் ஏற்படுது. முதலாவது முளைப்பதற்கு முன் மற்றும் பின். முதல் நிலை தாக்குதலில் விதை முளைப்பதற்கு முன்பே அழுகிவிடுது. இரண்டாவது நிலையில் இளம் நாற்றோட தண்டோட கழுத்து பகுதி பழுப்பு நிறமாக மாறி அழுகி மண்ணில் சாஞ்சிரும். இந்த நோய் பரவுவதற்கு சாதகமான சூழ்நிலை பார்த்தீங்கன்னா தாழ்வான வடிகால் வசதி இல்லாத மற்றும் அதிக நெருக்கமான நாற்றுகள் இருக்கக்கூடிய பகுதிகள். நோய் பரவும் முறை பார்த்தீங்கன்னா நோய் தாக்கப்பட்ட விதைகள் மற்றும் நோய் தாக்கப்பட்ட மண், நீரின் மூலமாக பரவுது. நோய் கட்டுப்படுத்தும் முறைகள்: கோடை உழவு செய்வதன் மூலமாக நோய்க்காரணியின் பெருக்கத்தை பெருமளவு குறைக்கலாம். மண் சூரியமயமாக்கல் முறையின் மூலமாகவும் நோய்க்காரணியோட பெருக்கத்தை பெருமளவு கட்டுப்படுத்தலாம். நாற்றங்கால் மேடைகளை உயர்த்தி உருவாக்கணும். முறையான வடிகால் வசதியை ஏற்படுத்தணும். தேவைக்கு அதிகமான விதைகளை பயன்படுத்துவதை தவிர்க்கணும். உயிர் பூஞ்சான கொல்லிகளான ட்ரைகோடர்மா விரிடி 4 கிராம்ங்கிற அளவில் 1 கிலோ விதைக்கு கலந்தோம். சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸ் அப்படிங்கிற பூஞ்சான கொல்லியை 10 கிராம் 1 கிலோ விதைக்கு என்ற அளவிலும் விதை நேர்த்தி செய்து விதைக்கணும். ட்ரைகோடர்மா விரிடி அப்படிங்கிற பூஞ்சான கொல்லியை 2.5 கிலோ என்ற அளவில் எடுத்து 50 கிலோ மக்கிய தொழு உரத்தோட கலந்து ஒரு வாரம் வச்சிருந்து அதுக்கப்புறமா 1 ஹெக்டேர் அளவிற்கு மண்ணில் தூவணும். முறையான நோய் தாக்காத சான்றளிக்கப்பட்ட விதைகளையே பயன்படுத்தணும். விதைகளை பூஞ்சான கொல்லி பயன்படுத்தி விதை நேர்த்தி செய்து அதன் பிறகே விதைக்க வேண்டும். நாற்றங்கால காப்பர் ஆக்சி குளோரைடு அப்படிங்கிற பூஞ்சான கொல்லியை பயன்படுத்தி அல்லது போடோ கலவை அப்படிங்கிற பூஞ்சான கொல்லியை பயன்படுத்தி நன்கு நனைத்து பிறகு பயிரிட வேண்டும். பயிர்களில் வேர் பகுதிகளை மெட்டலாக்சில் அப்படிங்கிற பூஞ்சான கொல்லியில் நனைத்து பிறகு நடவு செய்ய வேண்டும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது வாடல் நோய். வாடல் நோயோட அறிகுறிகள் பார்த்தா முதலில் அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா நரம்புகள் வெளிரி அடி இலைகள் மஞ்சளாகி இருக்கும். பிறகு இலைகள் வாடி காய்ந்து தொங்கிக் கொண்டிருக்கும். காய்ந்த இலைகள் உதிர ஆரம்பிக்கும். செடியோட அடி முதல் நுனி வரை காய்ந்துவிடும். பாதிக்கப்பட்ட செடியோட தண்டு பகுதியை குறுக்கு வெட்டாக வெட்டி பார்க்கும்போது பழுப்பு நிறமாக மாறியிருக்கும். இந்த நோய் பரவும் முறையானது இந்த நோயும் மண்ணிலிருந்து பரவக்கூடியது மற்றும் நீர்ப்பாசனத்தின் மூலமாக பரவக்கூடியது. அமில மற்றும் வண்டல் மண்களில் இந்த நோயோட தாக்குதல் அதிகமாக இருக்கும். நூற்புழு தாக்கம் உள்ள மண்ணில் இந்த நோயோட தாக்குதல் அதிகமாக இருக்கும். நோய் மேலாண்மை முறைகள் பார்த்தா கோடை உழவு செய்யணும். கோடை உழவு செய்வதன் மூலம் நோய்க்காரணியின் பெருக்கத்தை பெருமளவு குறைக்கலாம் மற்றும் மண் சூரியமயமாக்கல் முறையை பின்பற்றணும். முறையான நோய் தாக்காத சான்றளிக்கப்பட்ட விதைகளையே பயன்படுத்தணும். நோய் பாதிக்கப்பட்ட செடிகளை வேருடன் பிடுங்கி அகற்றி விட வேண்டும். பயிர் சுழற்சி முறையினை கையாளணும். ட்ரைகோடர்மா விரிடி அப்படிங்கிற பூஞ்சான கொல்லியை 4 கிராம் ஒரு கிலோ விதை என்ற அளவுக்கும், சூடோமோனஸ் ஃப்ளோரசன்ஸ் அப்படிங்கிற பூஞ்சான கொல்லியை 10 கிராம் ஒரு கிலோ விதை என்ற அளவுக்கும் விதை நேர்த்தி செய்து விதைக்கணும். ட்ரைகோடர்மா விரிடி 2.5 கிலோ என்ற அளவில் 50 கிலோ மக்கிய தொழு உரத்தோட கலந்து ஒரு வாரம் வச்சிருந்து பிறகு ஒரு ஹெக்டேர் என்ற அளவுக்கு மண்ணில் தூவ வேண்டும். நோய் பாதிக்கப்பட்ட வயலிலிருந்து நோய் தாக்காத வயல்களுக்கு நீர் பாய்ச்சக்கூடாது. விதைகளை ஒரு கிலோவிற்கு 2 கிராம் என்ற அளவில் கார்பன்டாசிம் என்னும் பூஞ்சான கொல்லி மருந்தை பயன்படுத்தி விதை நேர்த்தி செய்து விதைக்கணும். நோய் தாக்கப்பட்ட செடிகளோட வேர்ப்பகுதிகளை 1 கிராம் கார்பன்டாசிம் 1 லிட்டர் தண்ணீரில் கலந்து வேர்ப்பகுதியில் ஊற்றுவதன் மூலமாக நோய் தாக்கத்தை பெருமளவு கட்டுப்படுத்தலாம். அடுத்ததாக முன்பருவ இலைக்கருகல் நோய். நோயோட அறிகுறிகள்: வயது முதிர்ந்த இலைகளில் சிறிய பழுப்பு நிற புள்ளிகள் நடு வளையங்களுடன் காணப்படும். புள்ளிகள் பெரிதாகி இலையின் பரப்பு முழுவதும் பரவ ஆரம்பிக்கும். ஆரம்ப நிலையில் பழுப்பு நிறைய புள்ளிகள் சுற்றி மஞ்சள் நிற வளையம் இருக்கும். அதிக ஈரப்பதம் இந்நோய் பரவுவதற்கு காரணமாக இருக்கும். இலைகள் கருகி சருகு போல தொங்க ஆரம்பிக்கும். இதனை தொடர்ந்து தண்டு பகுதியிலும் கருகல் நோய் ஆரம்பிக்கும். காய் மற்றும் பழங்கள்லையும் பழுப்பு நிற வளையங்களை பார்க்க முடியும். சாதகமான சூழ்நிலைகள் பார்த்தாக்க காற்றோட ஈரப்பதம் 90% மேலேயும் வெப்பநிலை 21லேருந்து 30 டிகிரி செல்சியஸ் இருக்கும் போதும் நோய் பரவுதல் அதிகமாக இருக்கும். பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும்போது நோயின் தீவிரம் அதிகமாக இருக்கும். நோய் பரவும் முறைகள் பார்த்தா இந்நோய் மழைத்துளிகள் மூலமாகவும் காற்றின் மூலமாகவும் எளிதாக பரவக்கூடியது. நோய் மேலாண்மை முறைகள்: நோய் தாக்கப்படாத சான்றளிக்கப்பட்ட விதைகளை பயன்படுத்தணும். ஒரு கிலோ விதைக்கு 2 கிராம் என்ற அளவில் கார்பன்டாசிம்ங்கிற பூஞ்சான கொல்லியை பயன்படுத்தி விதை நேர்த்தி செய்து விதைக்கணும். நோய் பாதிக்கப்பட்ட செடிகளை பிடுங்கி அழித்து விட வேண்டும். பயிர் சுழற்சி முறையினை கையாளணும். வயல்வெளிகளில் களைச்செடிகள் இல்லாமல் பார்த்துக்கொள்ளணும். மேங்கோசப் என்னும் பூஞ்சான கொல்லியை 1 லிட்டர் தண்ணீரில் 2 கிராம் என்ற அளவில் கலந்து தெளிக்கணும். அடுத்ததாக பாக்டீரியா வாடல் நோய். இந்நோயின் அறிகுறிகள்: மண்ணில் அதிக ஈரப்பதம், அதிக வெப்பநிலை இருக்கும் பொழுது இந்நோய் காணப்படும். இலைகள் பச்சையாகவே வாடி விரைவாக சோர்ந்துவிடும். பாதிக்கப்பட்ட தண்டு பகுதியை குறுக்கு வெட்டாக வெட்டி பார்க்கும் பொழுது மஞ்சள் கலந்த பழுப்பு நிற மாற்றம் காணப்படும். பாதிக்கப்பட்ட செடியோட தண்டு பகுதியை குறுக்கு வெட்டாக வெட்டி நீரில் மூழ்கச் செய்தால் வெண்மை நிற பாக்டீரியா கசிவை பார்க்க முடியும். இந்த சோதனையின் மூலம் பூஞ்சானத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய வாடல் நோயினையும் பாக்டீரியா மூலம் ஏற்படக்கூடிய வாடல் நோயினையும் எளிதாக வேறுபடுத்தி பார்க்க முடியும். நோய் பரவும் முறைகள் பார்த்தாக்க இந்நோயானது நீரின் மூலமாகவும் பாதிக்கப்பட்ட மண்ணிலிருந்தும் பரவக்கூடியது. இந்நோய் மற்ற பயிர்களையும் பாதிக்கக்கூடியது. மிளகாய், கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு போன்ற பயிர்களையும் பாதிக்கக்கூடியது. நோய் மேலாண்மை முறைகள் பார்த்தா நோய் தாக்கப்படாத சான்றளிக்கப்பட்ட விதைகளையே பயன்படுத்தணும். நோய் பாதிக்கப்பட்ட செடிகளை அகற்றி அழிச்சிடணும். பயிர் சுழற்சி முறையினை கையாளணும். பயிர் நடவு செய்யும் போது பயிர்களுக்கு காயங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கணும். ப்ளீச்சிங் பவுடர் 10 கிலோ என்ற அளவில் ஒரு ஹெக்டேருக்கு மண்ணில் தூவணும். நோய் பாதிக்கப்பட்ட வயலிலிருந்து நோய் தாக்காத வயல்களுக்கு நீர் பாய்ச்சுதலை தவிர்க்கணும். தட்டைப்பயிறு, மக்காச்சோளம் போன்ற பயிர்களை பயிரிட்டு பயிர் சுழற்சி முறையினை கையாளலாம். அடுத்ததாக தக்காளியை தாக்கக்கூடிய புள்ளி வாடல் நோய். இந்நோயின் அறிகுறிகள்: இலைகளின் நரம்புகள் வெளிர் நிறமாக மாறி மேற்பரப்பில் சிறிய பழுப்பு நிற புள்ளிகள் இருக்கும். இலைகள் அடர் பழுப்பு நிறமாக மாறி தண்டுகள், காம்புகள் மற்றும் பழங்களில் சிறிய கோடுகள் காணப்படும். பழங்களில் வளைய புள்ளிகள் காணப்படும். இது ஒரு வைரஸ் நோயாகும். இந்நோயானது இலைப்பேன்கள் மூலமாக பரவுது. நோய் மேலாண்மை முறை: நோய் தாக்கப்படாத சான்றளிக்கப்பட்ட விதைகளை பயன்படுத்தணும். நோய் பாதிக்கப்பட்ட செடிகளை அகற்றி அழிச்சிடணும். பயிர் சுழற்சி முறையினை கையாளணும். வயல்வெளிகளில் களைச்செடிகள் இல்லாமல் பார்த்துக்கொள்ளணும். வரப்பு பயிர்களாக 5 முதல் 6 வரிசை சோளம் அல்லது கம்பு விதைகளை விதைக்கலாம். நோய் பரப்பும் பூச்சிகளை கட்டுப்படுத்த இமிடாகுளோபிரிட் என்னும் பூச்சிக்கொல்லி மருந்தினை லிட்டருக்கு அரை மில்லி என்னும் அளவில் தண்ணீரில் கலந்து தெளிக்க வேண்டும். இவ்வாறு ஒருங்கிணைந்த நோய் மேலாண்மை முறைகளை பயன்படுத்துவதன் மூலமாக பல்வேறு நோய்களை ஒருங்கிணைந்து கட்டுப்படுத்தலாம். மேலும் இதன் மூலம் ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகளின் பயன்பாட்டை குறைப்பதோடு நோயின் தாக்கத்தையும் பெருமளவு குறைக்கலாம். சுற்றுச்சூழல் பாதிப்பை குறைக்கலாம். நிலையான விவசாயத்தை ஊக்குவிக்கலாம். தற்போது கூறிய முறைகளை பயன்படுத்தி விவசாயிகள் நோய் தாக்குதலிலிருந்து தவிர்த்து அதிக மகசூல் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன வெண்பா, தக்காளியில் ஒருங்கிணைந்த நோய் மேலாண்மை பத்தி கலவை ஆதிபராசக்தி தோட்டக்கலை கல்லூரி உதவி பேராசிரியர் DR.K.Manikandan இவங்க சொன்ன விவரங்களை கேட்டியா வெண்பா? எல்லா விவரங்களையும் எவ்வளவு அழகா தெளிவா எடுத்து சொன்னாங்க பாத்தியா?
ஆமா புள்ள, எனக்கு ரொம்ப நாளா தக்காளி செடிகளை வளர்க்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். இப்போ இவங்க சொன்ன வழிமுறைகளை கேட்ட பிறகு எங்க தோட்டத்திலயும் ஒரு பகுதியில தக்காளி செடிகளை நட்டு அது மூலமா பயன்பெறலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஆமா பிள்ளை, சரியா சொன்ன. உழைப்பே உயர்வுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சொல்லுக்கு ஊன்றுகோலா இருக்கிறது நாம உண்ணும் உணவு தானே. அதுல நாம கண்ணும் கருத்துமா இருந்து நம்ம உடல் நலனை பேணி பாதுகாத்துக்கணும்.
நிச்சயம் புள்ள, எங்க வீட்ல உள்ள எல்லாரையும் இத கடைப்பிடிக்க சொல்றேன். அப்ப நம்ம புறப்படலாமா?
சரி வெண்பா.
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். 10 இடத்துல எடுத்து உலர்த்தி தூளாக்கி வைக்கணும். பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். 10 இடத்துல எடுத்து உலர்த்தி தூளாக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
விவசாயிகளின் வருமானத்தை பெருக்குவதற்கான உணவு பதப்படுத்தும் தொழில்நுட்பங்களை தெரிந்து கொள்ளலாம். இந்திய கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாக உணவு பதப்படுத்துதல் தொன்று தொட்டு இருந்து வருகிறது. கடந்த சில ஆண்டுகளாக ஏற்பட்ட தொழில்நுட்ப மேம்பாட்டினால் உணவு பதப்படுத்தும் தொழில் பன்மடங்கு வளர்ச்சி அடைந்து வருகிறது. நமது மக்கள் தொகையில் 54.6% தற்போது விவசாயம் மற்றும் அதை சார்ந்த துறைகளை நம்பியிருக்கின்றனர். ஆனால் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வேளாண் துறையின் பங்கு சுமார் 17.5% மட்டுமே உள்ளது. இந்திய விவசாயிகளின் பிரச்சனையாக இருப்பது விவசாயத்திலிருந்து வரும் வருமானம் குறைவாக இருப்பதும் விவசாயம் செய்வதற்கான இடுபொருட்களின் விலை அதிகமாக இருப்பதுமாகும். எனவே விவசாயிகளை வேளாண் தொழிலில் தக்க வைப்பதற்கு அவர்களின் வருமானத்தை இரட்டிப்பாக்குவதே தற்போதைய தேசிய முன்னுரிமை இலக்காக வைக்கப்பட்டுள்ளது. தானிய உற்பத்தியில் சீனா மற்றும் அமெரிக்காவிற்கு அடுத்தபடியாக இந்தியா உள்ளது. தானியங்கள் மற்றும் பயறு வகைகளின் உற்பத்தியில் இந்தியா தன்னிறைவு அடைந்த போதிலும் அறுவடை செய்யப்பட்ட பொருட்களை சரியான முறையில் பாதுகாக்க முடியாமல் 20 முதல் 40% வரை வீணாகிறது. உலக வர்த்தக அமைப்பின் அறிக்கையின்படி இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படும் உணவு தானியங்கள் மற்றும் பயறு வகைகளில் 2% மட்டுமே பதப்படுத்தப்பட்ட உணவாக மாற்றப்படுகிறது. ஆகவே அறுவடைக்கு பின் தங்களுக்கு ஏற்படும் இழப்பினை தவிர்க்க பல்வேறு தொழில்நுட்பங்களை கையாளுவதன் மூலம் அதிக லாபம் ஈட்டலாம். உணவுப் பொருட்களை பல்வேறு புதிய தொழில்நுட்பங்களின் உதவியால் பதப்படுத்தப்பட்ட பொருட்களாக மாற்றுவதன் மூலம் நீண்ட நாட்களுக்கு கெடாமல் பாதுகாக்க முடியும். இதனால் உணவு உற்பத்தி இல்லாத காலங்களிலும் கூட அதன் தேவையை பூர்த்தி செய்யும் வாய்ப்பு உள்ளது.
மாறிவரும் மக்களின் உணவு பழக்க வழக்கங்களுக்கு ஏற்ப வேளாண் பொருட்களை பதனம் செய்யும் துறையில் கண்டறியப்பட்டுள்ள புதிய தொழில்நுட்பங்களின் மூலம் மதிப்பு கூட்டப்பட்ட உணவுத் தொழிலில் பிற நாடுகளுக்கு ஈடாக நம் நாடும் தற்பொழுது முன்னேறி வருகிறது. மேலும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கு நல்ல வாய்ப்பும் உள்ளதால் நமது நாட்டின் அந்நிய செலாவணியை அதிகரிக்க முடியும். உணவு பதப்படுத்துதல் மற்றும் மதிப்பு கூட்டல் தேவைகளை தெரிந்து கொள்ளலாம். விவசாயிகளின் லாபத்தை மேம்படுத்துவதற்கு மதிப்பு கூட்டல் அவசியமாகிறது. விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி கிராமப்புற மக்களுக்கு வேலைவாய்ப்புகளை அளிக்கவும் இது மிகவும் அவசியமாகிறது. நல்ல தரத்திலும் பாதுகாப்பான முறையிலும் உணவுப் பொருட்களை நுகர்வோருக்கு வழங்குவதற்கு இது மிகவும் அத்தியாவசியமாகிறது. உற்பத்தி செய்யப்படும் உணவுப் பொருட்களை பதப்படுத்துவதால் அறுவடைக்கு பின் ஏற்படும் இழப்புகளை குறைக்கிறது. உணவுப் பொருட்களின் ஏற்றுமதியை உயர்த்தி இறக்குமதி தேவையை குறைக்கிறது. இதன் மூலம் நாட்டின் அந்நிய செலாவணியை அதிகரிக்க வழிவகுக்கிறது. வேளாண்மை சார்ந்த பிற துணை தொழில்களின் வளர்ச்சிகளையும் ஊக்குவிக்கிறது. கிராமப்புற பொருளாதாரம் மேம்பட வழிவகுக்கிறது. இந்தியாவின் உற்பத்தி, வளர்ச்சி, நுகர்வு மற்றும் ஏற்றுமதி ஆகியவற்றின் அடிப்படையில் உணவு பதப்படுத்துதல் துறை என்பது இந்தியாவின் மிகப்பெரிய துறைகளில் ஒன்றாகும். இத்துறையில் பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், சிறுதானியங்கள் மற்றும் பருப்பு வகைகள், இறைச்சி, பால், பால் பொருட்கள், மிட்டாய், சாக்லேட், கோகோ பொருட்கள், சோயா சார்ந்த பொருட்கள் மற்றும் உயர்தர புரத உணவுகள் போன்ற பல்வேறு உணவு வகைகளை பதப்படுத்துதலுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. சிறுதானியங்களை மதிப்பு கூட்டும் தொழில்நுட்பங்களை அறிந்து கொள்ளலாம். சிறுதானியங்கள் மிகவும் பழம்பெருமை வாய்ந்த சத்தான உணவாகும். உலக அளவில் அதிகம் உட்கொள்ளப்படும் தானிய வகைகளில் கேழ்வரகு, கம்பு, வரகு, சாமை, குதிரைவாலி, பனிவரகு, சோளம் போன்ற சிறுதானியங்களே முதன்மை இடத்தை வகிக்கின்றன. சிறுதானியங்களிலிருந்து பிஸ்கட் தயாரிக்கும் பயிற்சியும் இங்கு வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு சிறுதானியங்களிலும் ஒவ்வொரு சத்துக்கள் மிகுந்திருப்பதை கருத்தில் கொண்டு கம்பு, திணை, சாமை, குதிரைவாலி போன்றவற்றை கொண்டு அரிசி தயாரிக்கும் தொழில்நுட்பம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த சிறுதானிய அரிசி ஒப்புமைகளில் பல்வேறு சிறுதானியங்களின் மாவை ஒன்றாக கலந்து அதனை பிழிதல் தொழில்நுட்பத்தின் மூலம் அரிசியாக மாற்றம் செய்யலாம். இதன் மூலம் ஒரே அரிசியிலிருந்து பல்வேறு சிறுதானியங்களின் சத்துக்களை பெற முடியும். பிழிதல் தொழில்நுட்பம் கொண்டு உருவாக்கப்படும் சிறுதானிய அரிசி ஒப்புமைகள் என்பது நுண்ணூட்ட குறைபாட்டை தவிர்க்கும் ஒரு புதிய முயற்சியாகும். இத்தகைய தொழில் தொடங்குவதற்கு குறைந்த முதலீடுகளை தேவைப்படுவதால் உணவு தொழில் தொடங்குவோரிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. இத்தகைய தொழில்நுட்பங்களை விவசாயிகள் கையாளுவதன் மூலம் இரட்டிப்பு பலனை பெறலாம். பருப்பு வகைகளில் ஒன்றான பச்சை பயிரிலிருந்து இறைச்சிக்கு ஈடான சத்துக்களை பெற்ற ஓர் நிலையான உணவுப் பொருள் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த உணவை உயரிய தொழில்நுட்பமான ரிட்டார்ட் ப்ராசஸிங் என்ற தொழில்நுட்பம் மூலம் அதிக வெப்பநிலை, அதாவது 120 டிகிரி செல்சியஸ் மற்றும் அழுத்த முறையில் பதப்படுத்தப்படுகிறது. இவ்வுணவு வகைகள் தயாரிப்பதற்கான பயிற்சிகளோடு பிழிதல் தொழில்நுட்ப உணவுப் பொருட்களான சேமியா, பாஸ்தா, நூடுல்ஸ் போன்ற சிறுதானியங்களை கொண்டு தயாரிப்பதற்கான பயிற்சியும் வழங்கப்படுகிறது. இத்தகைய உணவு சார்ந்த தொழில்களில் பதப்படுத்துதலையும் விவசாயிகள் கூட்டாக சேர்ந்து செய்வதால் அதிக வருமானத்தை பெறுவதோடு கிராமப்புறங்களில் அதிக வேலைவாய்ப்பினை உருவாக்குவதன் மூலம் கிராம பொருளாதாரமும் மேம்பட வழிவகுக்கும். பழங்களில் அறுவடை பின்சார் தொழில்நுட்பங்கள் என்னென்ன தெரிந்து கொள்வோம். பழங்கள் மற்றும் காய்கறிகள் உற்பத்தியில் சீனாவுக்கு அடுத்தபடியாக இந்தியா இரண்டாவது இடத்தில் உள்ளது. நம் நாடு மாறுபட்ட நிலப்பரப்பு மற்றும் பருவநிலையை கொண்டுள்ளது. இது ஒவ்வொரு பருவத்திலும் பழங்கள் மற்றும் காய்கறிகள் உற்பத்தியை உறுதி செய்கிறது. இந்தியாவில் பழங்கள் மற்றும் காய்கறிகளின் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி சமீபத்திய ஆண்டுகளில் அதிகரித்துள்ளது. பழங்கள் மற்றும் காய்கறிகள் என்பது வேளாண் சார்ந்த தொழில்துறை பொருளாதாரத்தின் அடிப்படை கூறுகளாகும். நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்காக பழங்கள் மற்றும் காய்கறிகள் சார்ந்த தொழில்களில் வாய்ப்புகளை மேம்படுத்தவும் ஏற்றுமதியை ஊக்குவிக்கவும் அரசாங்கம் பல மாற்றங்களை அறிவித்துள்ளது. அவையாவன: வேளாண் ஏற்றுமதி கொள்கை AEP, வேளாண் ஏற்றுமதி சார்ந்த உற்பத்தி, ஏற்றுமதி ஊக்குவிப்பு, விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் மற்றும் அரசாங்க கொள்கைகள் மற்றும் திட்டங்களுடன் ஒத்திசைவு ஆகியவற்றை வலியுறுத்தி இந்திய அரசு 2018ஆம் ஆண்டில் தனது வேளாண் ஏற்றுமதி கொள்கையை வெளியிட்டது. விவசாயிகளை மையமாக கொண்ட மொபைல் பயன்பாடுகளுக்கு வேளாண் ஏற்றுமதி கொள்கை முக்கியத்துவம் அளிக்கிறது. வேளாண் ஏற்றுமதி கொள்கையை செயல்படுத்தும் போது உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் மற்றும் விவசாயிகளுக்கு அவர்களின் விளைபொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு ஏற்றுமதியில் விவசாயிகளின் நேரடி ஈடுபாடு. வேளாண் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி மேம்பாட்டு ஆணையத்தின் இணையதளத்தில் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் மற்றும் வேளாண் கூட்டுறவு சங்கங்கள் ஏற்றுமதியாளர்களுடன் தொடர்பு கொள்வதற்கான தளத்தை வழங்குவதற்காக ஃபார்மர் கனெக்ட் போர்ட்டல் உருவாக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து மற்றும் தளவாட சிக்கல்களை நிவர்த்தி செய்தல். விவசாயிகள் மற்றும் உற்பத்தியாளர்கள் கிராம பகுதிகளிலிருந்து முக்கிய நகரங்களுக்கு வேளாண் பொருட்களை கொண்டு செல்வதற்கு இந்திய ரயில்வே கிசான் ரயில் சேவையை அறிமுகப்படுத்தியுள்ளது. பழங்கள், காய்கறிகள், உணவுப் பொருட்கள் போன்ற எளிதில் அழுகக்கூடிய பொருட்களை கொண்டு செல்வதற்கு இந்திய ரயில்வே கிசான் ரயில் சேவைகளை இயக்கியுள்ளது. உணவு பதப்படுத்தும் தொழில்துறை அமைச்சகத்தின் ஆபரேஷன் கிரீன்ஸ் திட்டம் பழங்கள் மற்றும் காய்கறிகளை கிசான் ரயில் சேவையை பயன்படுத்தி கொண்டு செல்வதற்கு ரயில் கட்டணத்தில் 50% மானியமாக வழங்குகிறது. அதேபோல் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வேளாண் பெருமக்கள் மற்றும் தொழில் முனைவோரை ஊக்குவிக்கும் விதமாக ஒன்றிய அரசின் நிதி உதவியுடன் சமுதாய அறிவியல் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் உணவு பதப்படுத்துதல் மையம் ரூபாய் 253.54 லட்சத்தில் நிறுவப்பட்டுள்ளது. காய்கறிகள் மற்றும் பழங்களை பதப்படுத்தும் இயந்திரங்களான பழச்சாறு பிழியும் இயந்திரம், அப்பளம் தயாரிக்கும் இயந்திரம், பருப்பு பொடி, இட்லி பொடி தயாரிக்கும் இயந்திரம், முறுக்கு, சேவு, மிக்சர் தயாரிக்கும் இயந்திரம் நிறுவப்பட்டுள்ளது.
மேலும் சமுதாய அறிவியல் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் மனிதவள மேம்பாட்டுத்துறையின் கீழ் காய்கறிகள் மற்றும் பழங்களை பதப்படுத்துதல் தொழில்நுட்பம் பற்றிய பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படுகின்றன. மேலும் உலர வைக்கப்பட்ட கேரட், பீட்ரூட் பவுடர், இஞ்சி பூண்டு பவுடர், மசாலா பொருட்கள் பற்றிய செயல்முறை விளக்க பயிற்சிகளும் வழங்கப்படுகின்றன. இப்பயிற்சியின் மிக முக்கிய செயல்பாடானது புதிதாக தொழில் தொடங்க ஆர்வமுள்ள வேளாண் பெருமக்கள், இளைஞர்கள், தொழில் முனைவோர் ஆகியோருக்கு மதிப்பு கூட்டுதல் தொழில்நுட்பங்கள், உணவு பாதுகாப்பு மற்றும் தொழில் முனைவோராக மாறுவதற்கு அரசு அங்கீகார தரச் சான்றிதழ் பற்றிய செயல்முறை விளக்கங்களும் அளிக்கப்படுகின்றது. மேலும் பள்ளி கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவியருக்கும் இப்பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. மதிப்பு கூட்டப்பட்ட உணவுப் பொருட்களின் தரம் மற்றும் பாதுகாப்பு எப்படி செய்யப்படுகிறது? ஒரு உணவினை மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக தயாரிக்கும் போது அதன் தரம் மற்றும் பாதுகாப்பு பல்வேறு அளவுகளில் மதிப்பிடப்படுகின்றது. இந்தியாவில் பதப்படுத்தப்பட்ட உணவுகளின் தரத்தை மதிப்பீடு செய்ய இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் செயல்பட்டு வருகின்றது. இந்த ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படி ஒவ்வொரு உணவும் பதப்படுத்தப்பட வேண்டும். எனவே உணவு பதப்படுத்தும் தொழில் செய்வோர் மிகுந்த விழிப்புணர்வோடு உணவுகளை தயாரிக்க வேண்டும். மேலும் உணவு சார்ந்த எந்த தொழில் செய்தாலும் அவர்கள் இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலை ஆணையத்தின் உரிமம் பெற்றிருப்பது மிகவும் அவசியமாகும். ஒரு உணவுப் பொருளின் பாதுகாப்பு மற்றும் தரம் எவ்வளவு முக்கியமோ அதுபோல வர்த்தக அடையாளமும் முக்கியமானது. வலுவான வர்த்தக அடையாளத்தை உருவாக்கும் நிறுவனங்கள் தங்களுக்கான வர்த்தக முத்திரையையும் லோகோவையும் சேர்ப்பதன் மூலம் அப்பொருளின் மதிப்பு அதிகரிக்கின்றது. வர்த்தக அடையாளம் பிராண்டிங் என்பது ஒரு பொருளை அதன் தனித்துவமான அடையாளத்துடன் பொதுமக்களுக்கு அறிமுகப்படுத்துவதாகும். இது ஒரு தயாரிப்பின் பெயர், வர்த்தக முத்திரை, லோகோ, வடிவமைப்பு போன்ற அம்சங்களின் மூலம் தன்னை வேறுபடுத்திக் கொள்ளும் வகையில் இருக்க வேண்டும். ஒரு உணவுப் பொருளுக்கு ஒரு நல்ல வர்த்தக அடையாளம் பிராண்டிங் இருந்தால் உற்பத்தி செலவுகள் ஒரே மாதிரியாக இருந்தாலும் அதன் போட்டியாளர்களை விட அதிக விலைக்கு விற்க முடியும். ஏனென்றால் அதிகம் வாங்கும் திறன் கொண்டவர்கள் முதலில் வர்த்தக அடையாளத்தை மட்டுமே கவனிக்கின்றனர். எனவே வர்த்தக அடையாளம் மற்றும் அதன் வர்த்தக முத்திரையை தேர்ந்தெடுக்கும் போது விவசாயிகள் தங்களின் மதிப்பு கூட்டப்பட்ட உணவுப் பொருளுக்கு நுகர்வோரை ஈர்க்கும் வகையில் பெயர் சூட்டினால் சந்தைப்படுத்துதல் மிகவும் எளிதாக இருக்கும். தங்கள் முயற்சிகளுக்கு நிலையான வளர்ச்சியை உருவாக்க விரும்பும் புதிய வணிக உரிமையாளர்கள் வருங்காலங்களிலும் தங்களின் தயாரிப்புகள் சந்தையில் நிலைத்திருக்கும் வகையில் பெயர் மற்றும் வர்த்தக முத்திரையை தேர்ந்தெடுக்க வேண்டும். எனவே ஒரு புதிய வணிகத்தை தொடங்க விருப்பம் உள்ளவர்கள் வர்த்தக அடையாளம் மற்றும் முத்திரையை தொழில் நிபுணர்களின் வழிகாட்டுதல்களோடு தேர்ந்தெடுத்தால் நல்ல பலனை பெறலாம். இன்றைய சூழலில் பதப்படுத்தப்பட்ட உணவுகளுக்கான தேவை அதிகரித்து வருவது விவசாயிகளுக்கு ஒரு வரப்பிரசாதமாகும். நமது விவசாயிகள் வேளாண்மையில் அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வேளாண் உற்பத்தியை அதிகப்படுத்தியுள்ளனர். அதுபோலவே உணவு பதப்படுத்தும் தொழில்நுட்பத்திலும் நவீன தொழில்நுட்பங்களை கற்றறிந்து உணவுப் பொருட்கள் வீணாவதை தடுப்பதோடு மட்டுமல்லாமல் தங்களின் வாழ்வாதாரத்தை பெருக்கி ஒரு நிலையான வருமானத்தை உருவாக்கலாம். எனவே உற்பத்தி திறனை அதிகப்படுத்துவதோடு மதிப்பு கூட்டப்பட்ட பல்வேறு வகையான தரமான உணவு வகைகளை உற்பத்தி செய்வதன் மூலம் விவசாயிகள் தங்கள் வருமானத்தை இரட்டிப்பாக்கி வாழ்வாதாரத்தை மேம்படுத்தலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம். சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. கோதுமை மனதில் வை, கோதுமை மனதில் வை. சேமியா நூடில்ஸ் ரவை மைதா, நீ கிளையா தேடி உண்ண சுவைதான். சேமியா நூடில்ஸ் ரவை மைதா, நீ கிளையா தேடி உண்ண சுவைதான். சுண்ணாம்பு புரதம் இரும்பு பி உயிர்ச்சத்து நிறைய இதில் தான். சுண்ணாம்பு புரதம் இரும்பு பி உயிர்ச்சத்து நிறைய இதில் தான். பி உயிர்ச்சத்து நிறைய இதில் தான். சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. பாலூட்டும் தாய்மாரும் கர்ப்பிணிகளும் இதய நோய்வாட்டும் பெரியோர் உடல் பெருத்தவர்களும். பாலூட்டும் தாய்மாரும் கர்ப்பிணிகளும் இதய நோய்வாட்டும் பெரியோர் உடல் பெருத்தவர்களும் நீரிழிவு நோய் பிடித்து வாடுவோர்களும் எந்த நாளும் இந்த கோதுமையில் நாடுவார் நலம். நீரிழிவு நோய் பிடித்து வாடுவோர்களும் எந்த நாளும் இந்த கோதுமையில் நாடுவார் நலம். சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை.
நார்ச்சத்து நிறைஞ்சது கோதுமை, மலச்சிக்கலை போக்குவது கோதுமை. நார்ச்சத்து நிறைஞ்சது கோதுமை, மலச்சிக்கலை போக்குவது கோதுமை. கலோரி கொடுப்பது கோதுமை, நாம் மலிவாக வாங்குவது கோதுமை. கலோரி கொடுப்பது கோதுமை, நாம் மலிவாக வாங்குவது கோதுமை. சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம். சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை.
பண்டையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
அமைப்பில் உதவி டி. துர்கா.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவடைகிறது.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.